சிலுவையில் அறையுண்டேன், இனி நானல்ல இயேசுவே. பாடுவதல்ல, உணர்வதும் வாழ்வதும் அவசியம். நம்ம பாடியே நிறைய நியாய தீர்ப்பை வாங்குகிறோம். நான் ஃபாதர் போனாட்டி வரும்போது அவர்கிட்ட சொன்னேன், ஃபாதர் உங்கள் பாட்டை பாடி பாடி நாங்கள் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு. என்னப்பா இதான் பாட்டை பாடி நீ பாவம் பண்ணுறியா? அவன் உண்மையிலே அப்படிதான், பாட்டு அப்படிதான் இருக்கு. உலகமெல்லாம் மாயையா பாடுவோம், லைஃப்பில் இருக்காது, லைஃப்பில் இருக்காது. ஒரு பாட்டில் நிறைய பாருங்க, நமக்கு இடிக்கும். ஃபாதர் எழுதின பாட்டு நம்ம லைஃபுக்கும் அதுக்கும் இடிக்கும். அதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும். நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அந்த பாட்டு வரி நம்மளை இடிக்குது பார்த்தீங்களா? நம்மளை டச் பண்ணுது. நினைவெல்லாம் உமதாகணும். இன்னைக்கு 24 மணி நேரமும் நினைவெல்லாம் உமதாகணும் அப்படி இருந்தோமா அப்படின்னு பார்த்தா இருக்கவே இருக்க மாட்டோம். அதுதான் அவன்கிட்ட சொன்னேன், ஃபாதர் உங்கள் பாட்டு நாங்கள் பாடி பாடி தப்பு பண்ணுறோம் அப்படின்னு. அவர் சொன்ன பிறகு தான் அவருக்கு புரிஞ்சுது, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, அது ஒன்று இடிக்குது அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னு. அப்போது இரத்தத்தோடு சரத்தோடு இணைந்திருக்கிற இந்த சென்ஸு உணர்வு வேலை செய்தால் அங்கே பாவ உணர்வுக்கும் தவறி போவதற்கும் கெட்ட வழிகளுக்கும் உலகத்தோடு ஐக்கியமாக இருக்கிறதுக்கும் கேலி கூத்துகளுக்கு ஐக்கியமாக இருக்கிறதுக்கும் நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமலே போயிடும். பார்த்தீங்களா? நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடும். ஸ்தோத்திரமுண்டாவதாக. ஆனால் நமக்குள் வாசம் செய்கிற பாவம் இருக்குது. ஸ்தோத்திரம். அந்த உணர்வுகள் வரும்பொழுது நம்முடைய ரியாக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மிக முக்கியம். எதிர்வினை. ஸ்தோத்திரம். உங்களை ஒன்று சொல்லிட்டா வீட்டில் ஒரே ரியாக்ஷன் வந்துடுது பார்த்தீங்களா? மனைவியோ கணவனோ பிள்ளைகளை சொல்லிட்டா உடனே அதுக்கு டக்குன்னு சூட்டப்பாக பதில் வரும், ரியாக்ஷன் வரும், கோபம் வரும். பிரைஸ் கார்டோட கண்ணெல்லாம் மாறும், நெத்தியில் அப்படியே கோடு விழ ஆரம்பிச்சிடும், நீள இல்லாமல் கோடு விழ ஆரம்பிச்சிடும், நெத்தின் மேலே போயிடும். ஸ்தோத்திரம் உண்டாவது, விகாரம் ஆயிரும். எல்லா ரியாக்ஷனும் இருக்குது இல்லையா? சிரிக்கிறீங்க.
நமக்கு தவறான உணர்வுகள் வரும்பொழுது உடனே ரியாக்ஷன், எதிர்வினை நம்மகிட்ட இருக்கணும். நான் அப்படி அவருடைய ரத்தத்தோடு நான் இணைஞ்சிருக்கிறேன், அவருடைய ரத்தத்தோடு நான் இணைஞ்சிருக்கிறேன். ஐ ஆம் த பிரெட்டு, நான் ஒரே சரீரமாக இருக்கிறேன். நான் பரிசுத்தாவி பெற்ற தெய்வீக கலந்த மனுஷன், மனுஷி. எனக்கு இது அடுக்குமா? எனக்கு இதுக்கு சம்மந்தமா? நான் இதை சிந்திக்கலாமா? நான் இதை யோசிக்கலாமா? இந்த ரியாக்ஷனை தான் ஆவியானவர் நமக்குள்ளது செய்கிறார். அவர் தான் சாட்சி கொடுக்கிறார். இதை செய்ய வைக்கிறதே அவர் தான். புரியுங்களா? தோதுரம் போராடி ஜெபிக்கிறது இல்லைங்க. உன்ட்ட மனசில் நீ ரியாக்ஷன் என்ன கொடுக்குற அதை பொறுத்து தான் இருக்குது. கதிரா நான் போராடி ஜெபம்னா எல்லாம் போயிடும் சரி, அது எப்படிங்க போவோம்? பாவம் நமக்குள் வாசம் பண்ணுது. ஸ்தோத்திரம். ஆனால் நான் எங்கே இருக்கிறேன்? அது கிடக்கட்டும், நான் இயேசுவின் ரத்தத்தோடும் சரத்தோடும் இணைஞ்சிருக்கிறேன். வேற எப்படி இருக்கிறேன்? I am the bread. நான் எப்படி இருக்கிறேன்? பரிசுத்தாவி பெற்று தெய்வீகத்தோடு கலந்து இருக்கிறேன். இந்த சென்ஸு தவறி போகும்பொழுது வேலை செய்யும் என்றால் அதுதான் நமக்கு சேஃப்டி. நான் சிலுவையில் மரித்தவன், நான் அடக்கம் பண்ணப்பட்டவன், அவரோடு உயிர்த்தெழுந்தவன், அவர் இருக்கிற வண்ணமாகவே நான் இருக்கிறேன். இதைத்தான் பேதுரு சொல்லும்பொழுது கடினமாக இருக்குப்பா, பேதுரு பேசுகிறதெல்லாம் ரொம்ப கடினமாக இருக்குப்பா, புரிஞ்சு கொள்ள முடியலப்பா, கல்லாதவர்களும் படித்தவர்களும் இதை புரட்டி பேசுகிறாங்கப்பா அப்படிங்கிறார். ஆகவே சிலர் அடிக்கடி எகிப்தை விட்டு வெளியே வந்தாலும் மீண்டும் எகிப்திற்குள்ளேயே ஆசீர்வாதமற்ற வாழ்க்கை வாழுகிறார்கள். எகிப்து வேறு எங்கேயும் இல்லை, நம்முடைய சிந்தைக்குள்ளே தான் இருக்குது. பாபிலோன் எங்கேயும் இல்லை, நம்முடைய சிந்தைக்குள்ளே இருக்குது. கல்தேயர் எங்கேயும் இல்லை, நம்முடைய சிந்தைக்குள்ளே இருக்குது. ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சோதோம் எங்கேயும் இல்லை, மனுஷனுடைய சிந்தைக்குள் இருக்கிறது. உலகம் எங்கே? உலகம் எங்கே இருக்கிறது சொல்ல முடியும்? உலகம் எங்கே இருக்குது? உலகம் பைபிள் வசனம் சொல்லுங்களேன், உலகம் எங்கே இருக்குது? பிரசங்கி 3:11 நல்லா கோடிட்டு வச்சுக்கொள்ளுங்க. நான் 30 வருஷத்துக்கு முன்னாலே இந்த வசனத்தை படிச்சுட்டேன். சாரி, 30 வருஷத்தில் நான் பைபிள் காலேஜில் படிக்கும்போது இதை படித்தேன், இந்த வசனத்தை. பிரசங்கி 3:11. அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்தில் நேர்த்தியை செய்கிறார், உலகத்தை அவர்கள் உள்ளத்தில் வைத்திருக்கிறார். உலகம் எங்கே? உள்ளத்திற்குள்ளே. 3:11 நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க, லைஃப் லாங் மறக்காதீங்க. உலகம் எங்கே? உலகம் உள்ள. உலகம் எங்கே? உலகம் உள்ளுக்குள்ள. உலகம் எங்கே? உள்ளத்திற்குள்ள. உலகம் எங்கே? உள்ளத்திற்குள்ள.
ஆகவே கதிராபதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்ன இருக்கிறதா? இயேசுவின் ரத்தம் இருக்கிறதா என்பதுதான் மிக முக்கியம். கிருபையால் ரட்சிக்கப்பட்டோம், அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டோம். அவருடைய இரத்தம் நம்மளை மீட்டு இருக்கிறது. அதுதான் அடையாளம். அப்போ நீங்கள் யார்? நீங்கள் இரத்தம் உடையவர்கள், இரத்தத்தினால் மீட்டவர்கள். பழைய ஏற்பாட்டில் அந்த பாக்கியம் கிடையாது. வெள்ளியை கொடுத்து மீட்டு கொண்டார்கள், காணிக்கை கொடுத்து மீட்டு கொண்டார்கள், பலி செலுத்தி தங்களை மீட்டு கொண்டார்கள். புதிய ஏற்பாட்டில் சர்வ தேவனுடைய இரத்தத்தாலே, சர்வ ஞானியுடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட்டோம். ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? இரத்தம் இருக்கிறது. அந்த இரத்தம் என்ன செய்தது? அவர் நம்மளை மீட்டு விட்டார். எங்கேருந்து மீட்டு விட்டார்? உலகத்திலிருந்து மீட்டு விட்டார். ஸ்தோத்திரம். ஆகவே இரத்தத்தால் மீட்கப்பட்ட உடனே நாம் நகர்ந்து வெளியே வர வேண்டும்.